1000 பேர் கூடியிருக்கும் இடத்தில் நீ மட்டும் தனித்து தெரிய வேண்டும் என்றால் அதற்கு உயர்ந்த உருவம் தேவையில்லை, உயர்ந்த உள்ளம் இருந்தால் போதும் என்று கூறுவார்கள். அதுபோல் பல கோடி இதயங்கள் இருந்தாலும் அவர்களில் தனித்து தெரியும் ஒரு சிறந்த மனிதராக இருப்பவர்தான் நடிகர் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள். ஏழை எளிய மாணவ மாணவியர்களுக்கும் பெண்களுக்கும் படிப்பு உதவித்தொகை, தொழில் உதவி போன்றவற்றை செய்து வரும் இவர் மாற்றம் என்ற அறக்கட்டளை தொடங்கி அதன் மூலம் சிறப்பான சேவையை தொடர்ந்து செய்து வருகிறார். சேவையே தெய்வம் என்று கூறும் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் தற்போது செய்த மகத்தான செயல் ஒன்று அனைவரையும் நெகிழ வைத்து உள்ளது. சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த கூலி தொழிலாளியான பெண் ஒருவர் தனது மகளின் காதணி விழாவிற்காக கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தினை கொஞ்சம் கொஞ்சமாக உண்டியலில் சேர்த்து வந்துள்ளார். அந்த பணம் 1 லட்சத்தை அடைந்தவுடன் அந்த உண்டியலை மண்ணில் புதைத்து வைத்துள்ளார். சில நாட்கள் கழித்து உண்டியலை திறந்த அந்த பெண் அதிர்ச்சி அடைந்து உள்ளார். காரணம், அந்த ரூபாய் நோட்டுகள் முழுவதும் கரையான்கள் அரித்துவிட்டது. இதை பார்த்து கதறி அழுத அந்த பெண்ணின் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வைரலானது. இந்த பதிவினை பார்த்த ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் அவர்கள் அந்த பெண்மணியை குடும்பத்தினருடன் வரவழைத்து அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக அந்த 1 லட்சம் ரூபாயை கொடுத்துள்ளார். பணத்தை பெற்றுக்கொண்டு கண்கலங்கி அந்த பெண்மணி நன்றி கூறி அழுதது அனைவரையும் நெகிழ வைத்து உள்ளது. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்பார்கள். ஆனால் அந்த ஏழையை சிரிக்க வைப்பவரும் இறைவன்தான் என்பதை அனைவரும் மறந்து விடுகின்றனர். அந்த வகையில் மாஸ்டர் ராகவா லாரன்ஸ் அவர்களையும் கடவுளாகவே பார்க்கிறார்கள். நாமும் அவருக்கு நமது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.